180 சவரன் நகைகளை திருடிவிட்டு ஆந்திராவில் பதுங்கியிருந்த கொள்ளையனை தீரன் பட பாணியில் விஷ்ணு காஞ்சி போலீசார் விரட்டிச் சென்று மடக்கி பிடித்து தமிழகம் கொண்டு வந்துள்ளனர். நீண்ட நாள் தேடப்பட்டு வந்த குற்றவாளியை போலீசார் ஸ்கெட்ச் போட்டு தூக்கியது எப்படி?
காஞ்சிபுரம் மாநகராட்சிக்கு உட்பட்ட விளக்குழி பெருமாள் கோவில் தெருவைச் சேர்ந்தவர் மகாவீர் சந்த். நகைக்கடை நடத்தி வரும் இவரது வீட்டிற்குள் கடந்த 1ஆம் தேதி மர்ம நபர்கள் சிலர் பூட்டை உடைத்து உள்ளே புகுந்துள்ளனர். 1453 கிராம் எடை கொண்ட 182 சவரன் தங்க நகைகளையும் 1 லட்சம் ரூபாய் ரொக்க பணத்தையும் சுருட்டி கொண்டு தப்பியோடி தலைமறைவாகிவிட்டனர். அதற்கு முன்னதாக கடந்த பிப்ரவரி மாதம் 16ஆம் தேதி அதே பகுதியைச் சேர்ந்த ராஜேஷ் என்பவரின் வீட்டிலும் 15 சவரன் தங்க நகைகள் திருடு போயிருந்தது. இந்த இரு திருட்டு சம்பவங்கள் குறித்தும் வழக்கு பதிந்து விஷ்ணு காஞ்சி போலீசார் விசாரித்து வந்தனர். அப்பகுதி சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்தபோது மர்ம நபர் ஒருவர் கைவரிசை காட்டியிருப்பது தெளிவாக தெரிய வந்தது. அவர் வெளிமாநிலத்தவர் என தெரிய வந்ததை அடுத்து அவரை பிடிக்க தனிப்படை அமைக்கப்பட்டது. தீரன் திரைப்பட பாணியில் கொள்ளையனை பிடிக்க தனிப்படை போலீசார் ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களில் தேடுதல் வேட்டையில் இறங்கினர். கடந்த 25 நாட்களுக்கு மேலாக பல்வேறு மாநிலங்களில் முற்றுகையிட்டு திருடனை தேடி வந்த போலீசாருக்கு இறுதியில் ஆந்திர மாநிலம் சித்தூர் மாவட்டம் புத்தூர் பகுதியில் திருடன் பதுங்கியிருப்பதாக தகவல் கிடைத்துள்ளது. அத்திருடனை சுற்றி வளைத்த போலீசார் சாதுரியமாக மடக்கி பிடித்து கைது செய்தனர். அவரிடம் நடத்திய விசாரணையில் அவர் ஆந்திர மாநிலம் விசாகப்பட்டினம் பகுதியைச் சேர்ந்த 40 வயதான சதீஷ் ரெட்டி என தெரிய வந்தது. அவர் மீது 3 மாநிலங்களில் 80க்கு மேற்பட்ட திருட்டு வழக்குகள் பதிவாகியிருப்பதும் அவரை 3 மாநில போலீசார் தேடி வரும் அதிர்ச்சி தகவலும் தெரிய வந்தது. பிடிபட்ட சதீஷ் ரெட்டியிடமிருந்து 708 கிராம் தங்க நகைகள் மற்றும் 36,10,000 ரூபாய் ரொக்கம் போன்றவற்றை போலீசார் பறிமுதல் செய்தனர். பின் அவரை காஞ்சிபுரம் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். தீரன் படப்பாணியில் திருடனை தேடிச் சென்று கைது செய்து அழைத்து வந்த விஷ்ணு காஞ்சி போலீசாருக்கு ஐஜி, டிஐஜி, எஸ்பி, டிஎஸ்பி உள்ளிட்ட காவல்துறை உயர் அதிகாரிகள் பாராட்டி வாழ்த்து தெரிவித்தனர்.
முதல் சம்பவத்தில் வந்து 15.5 சவரன் நகை திருடு போயிருந்தது. இரண்டாவது சம்பவத்தில் பார்த்தீங்கன்னா சுமார் 1453 கிராம், அரௌண்ட் ஒரு 180 சவரன், அது இல்லாமல் 1 லட்ச ரூபா கேஷ். இந்த ரெண்டு சம்பவங்களும் வந்து நடந்திருந்தது. ஆந்திர பிரதேஷ் விசாகப்பட்டினத்தைச் சேர்ந்த கரி என்கிற சதீஷ் அவரை கைது பண்ணியிருக்கோம். அவரிடமிருந்து சுமார் 708 கிராம் தங்க நகைகளும் 36 லட்சம் ரூபாய் ரொக்க பணமும், இந்த நகையை விற்ற பணம் கைப்பற்றப்பட்டிருக்கு. இவரை வந்து நாங்கள் நீதிமன்ற காவலுக்கு அனுப்ப போகிறோம். வீட்டில் வந்து தேவைக்கு அதிகமாக இப்போ அன்றாடம் வந்து போடும்போது 5 சவரன் 10 சவரன் 20 சவரன் வச்சுக்குவாங்க. வீட்டில் தேவைக்கு அதிகமான பணமோ நகையோ வீட்டில் வைக்காதீங்க. பாதுகாப்பாக பெட்டகத்தில் வைங்க. வீட்டில் வந்து கூட்டிகிட்டு போகும்போது காவல்துறைக்கு சொல்லிட்டு போகலாம். நாங்கள் 2 நாள் இல்லை 3 நாள் இல்லை, எங்கள் வீட்டை கொஞ்சம் பாருங்கன்னு சொன்னால் காவல்துறை சிறப்பாக அதுக்கான ஒரு ஏற்பாட்டை செய்யும். நைட்டில் வீட்டை வந்து நாங்கள் அந்த ஏரியாவை மார்ச் பண்ணி பார்ப்போம். நாங்கள்
ஆளில்லாத வீடுகளை நோட்டமிட்டு கொள்ளையடித்து வந்த ஆந்திர மாநில திருடன் சிக்கியிருப்பது அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது.